ஒரு மழலையால் நிறைந்த சிறிய கிராமத்தில் வாழ்ந்தாள் வில்லி என்ற ஒரு குட்டி பெண். அவள் சிரித்தால் வீட்டே ஒளிவிட்டது. ஆனால் வில்லி மிகவும் கலாட்டாவாகவும் இருந்தாள். ஒவ்வொரு நாளும் புதிய ஆர்வத்தோடு விளையாடி புதிய விஷயங்களை அறிந்து கொள்ள முயன்றாள். ஒரு நாள் கிராமம் முழுவதும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத் தயாரிப்பில் மூழ்கியிருந்தது. வில்லி மகிழ்ச்சியுடன் தன் பாட்டி களிமண் கொண்டு விநாயகர் சிலை வடிப்பதை கவனித்தாள். மண் வாசனையும் பூவின் தழுவலும் கலந்த அந்த நேரம் எவ்வளவு அழகாக இருந்தது. ஆனால் சில நேரங்களில் ஆர்வம் தவறாக முடியுமல்லவா? வில்லி விளையாடிக் கொண்டிருந்த பந்தை துரத்தி வந்தபோது அவளது கையிலிருந்து ஒரு சிறு தட்டல் களிமண் விநாயகர் சிலை கீழே விழுந்தது. அது உடைந்தது. அந்த நொடி வில்லியின் சிரிப்பு மறைந்தது. அவள் முகத்தில் பயம், மனத்தில் வருத்தம். நான் என்ன செய்தேன் என்ற எண்ணத்தோட அவள் மௌனமாயினாள். அந்த மாலை அனைவரும் உறங்கிய பின் வில்லி தனியாக உடைந்த சிலை முன் அமர்ந்தாள். அவள் கண்ணீர் சொட்டிய கையால் பூ ஒன்றை எடுத்தாள். மெதுவாக கண்களை மூடி பிரார்த்தனை செய்தாள். அந்த சிறிய இதயத்தில் எவ்வளவு உண்மையான பக்தி! அவள் கண்ணீர் விழுந்த இடத்தில் மெதுவாக ஒளி மிளிர்ந்தது. உடைந்த சிலை மெதுவாக தன்னைத்தானே சேர்த்து கொண்டது. அது உயிர் பெற்று பிரகாசிக்கத் தொடங்கியது. வில்லி திகைத்தாள். ஆனாலும் அந்த ஒளியில் அவள் முகம் மென்மையாக மின்னியது. அந்த ஒளி அவள் நெற்றியில் விழுந்தது. அந்த கணத்தில் வில்லியின் இதயம் அமைதியால் நிரம்பியது. அடுத்த நாள் கிராமம் முழுவதும் சந்தோஷம். புதிய சிலைகள், புதிய பூக்கள், புதிய நம்பிக்கை. வில்லி தன் சிறிய விநாயகர் சிலையைக் கொண்டு பெருமையுடன் விழாவை கொண்டாடினாள். அன்ற நாளிலிருந்து கிராமத்தில் உள்ள குழந்தைகள் அனைவரும் ஒரு பாடம் கற்றுக்கொண்டனர். உண்மையான மனம் கொண்ட பிரார்த்தனைக்கு கடவுள் எப்போதும் பதில் தருவார். மாரல்: பக்தியுடனும் பணிவுடனும் செய்த பிரார்த்தனை அதிசயங்களை நிகழ்த்தும்.